நான் வீட்டுல இருந்து கிளம்பும்போது கடவுள்கிட்ட கேட்டேன், என் மக்களை பார்க்க போறானே என்னது அப்படின்னு கேட்டேன். என் கிருபை அவங்களுக்கு போதும்.
ஆமென்.
என்னது போதுமா?
கிருபை போதும்.
இந்த பாட்டிக்கு போதும். என்ன சொல்லி என்னமோ சொல்லிட்டு கிடக்காவோ, என்னமோ சொல்லிட்டு கிடக்காவோ அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கா. ஒண்ணுமே சொல்லலை, கிருபையை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? எங்க முன்னாடி பாருங்க, என்ன சொல்லிருக்கா தெரியுமா? என்ன சொல்லிட்டு இருக்கா? அவ்வளோ என்னதையும் சொல்லிட்டு இருக்கா, என்னதையும் சொல்லிட்டு இருக்கா. நான் சொன்னேன், கிருபையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன்கிட்ட பக்கத்துல இருக்க பாத்தீங்கன்னா ஒரு கிருபையை பேசிக்கிட்டு இருக்காரு. கிருபை சொல்லுங்க, கிருபை, கிருபை இல்லாம உனக்கு விடுதலை இல்லை.
கிருபை, கிருபை.
ஆனா கிருபைய விசுவாசிச்சு கிருபை நமக்கு வச்சிருக்கு. கிருபை எல்லாத்துலயும் விடுதலையை தரும்.
ஆமென்.
அவங்க நீங்க என்னெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னாங்களோ உனக்கு எல்லாம் நடக்கும், எதெல்லாம் விடுதலை ஆகுமோ அவ்வளவு நமக்கு கிருபையினால. என் கிருபை உனக்கு போதும். எல்லாம் வாயை திறந்துங்க, என் கிருபை உனக்கு போதும்.
என் கிருபை உனக்கு போதும்.
கடவுளுடைய கிருபை மக்களுக்கு போதும். வியாதியா கிருபை இருக்கும் போது வியாதி போயிரும். சில இடத்துல வியாதியா இருக்கிறவன் நேரம் ஆஸ்பத்திரிக்கு போனா டாக்டர் இல்லாம போயிட்டான். ஆனா இவனை கொண்டு போயிட்டாங்க ஆஸ்பத்திரிக்கு. அங்க பார்த்தா மருத்துவர் இல்ல. மருத்துவர் இல்லாம வியாதிக்கு என்ன பண்ண முடியும்? மருத்துவம் பார்க்க முடியாது. அப்ப அவனுக்கு என்ன இல்லாம போயிட்டு? கிருபை இல்லாம போயிட்டு. ஆனா இன்னொருத்தனுக்கு கிருபை இருந்துச்சான். எப்படி இருந்துச்சான்? பக்கத்து வீட்டிலே டாக்டர் இருந்தாராம். இது எப்படி? அதான் கிருபை.
அல்லேலூயா.
அப்ப உங்க எல்லாத்துக்கும் கிருபை இருக்கு.
ஆமென்.
இவர்கள் பேசின அனைத்து வார்த்தை கிருபை பொருந்திய வார்த்தைகள்.
ஆமென்.
அதனாலதான் ஆண்டவர் நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது இன்னைக்கு என்னதுன்னு கேட்டேன். நான் ஏற்கனவே கிருபை பொருந்திய வார்த்தையை பேசிட்டேன். அதனால இவங்களுக்கு என்னெல்லாம் உண்டு? என் கிருபை உனக்கு போதும்.
போதும்.
சொல்லுங்க, என் கிருபை
என் கிருபை
கிருபை.
உனக்கு போதும்.
உனக்கு போதும்.
கடவுளுடைய கிருபை எனக்கு இருக்குடா, போடா. ஆண்டவனே நம்ம பக்கம். நமக்கு என்ன இருக்கு? கிருபை இருக்கு. நம்மளை ஒண்ணு யாரும் என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. உன் குடும்பத்தை, பிள்ளைகளை, பேரனை, பேத்திய யாரையும் என்ன பண்ண முடியாது, எதுவுமே ஒண்ணும் பண்ணாது, எதுவும் ஒண்ணு தாக்காது. கிருபை இருக்கு. சொல்லுங்க, கைகளை தட்டி கிருபை இருக்கு, கிருபை இருக்கு, எனக்கு கிருபை இருக்கு, என் குடும்பத்துக்கு கிருபை இருக்கு, என் பிள்ளை மேல கிருபை இருக்கு, நம்ம எல்லாத்து மேலையும் கிருபை இருக்கு.
ஆமென். கிருபை இருக்கு, கிருபை இருக்கு. ஆமென்.
கிருபை இருந்தா எல்லாம் நடக்கும்.
ஆமென்.
சொல்லுங்க, கிருபை இருக்கு.
கிருபை இருக்கு.
கிருபைக்கு டெபினிஷன் என்ன தெரியுமா? அன்பு. என்ன இருக்கு?
அன்பு.
அன்பு இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? வம்பு இருக்காது. அன்பு இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம் இருக்கும். அன்பு இருக்கிற இடத்துல ஐக்கியம் இருக்கும். அன்பு இருக்கிற இடத்துல ஆறுதல் இருக்கும். அன்பு இருக்கிற இடத்துல ஆதரவு இருக்கும். உங்க எல்லாத்துக்கும் ஆதரவா இருப்பார் ஆண்டவர், ஆறுதலா இருப்பார் ஆண்டவர்.
ஆமென். ஆமென்.